வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சமூகத்தில் ஏற்படுகின்ற பல்வேறு சிக்கல்கள், தொந்தரவுகள், சமூக ரீதியான பாதிப்புகள், இதையெல்லாம் பற்றி நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்துட்டு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட thevarkulam காவல் நிலையத்தில் வந்துட்டு காவல் நிலைய அதிகாரிகள் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு. அந்த குற்றச்சாட்டுகள் வந்து எப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதுவும் இல்லாமல் அந்த பக்கத்துலேயே ஒரு கிராமம் வள்ளிக்கோநேந்தல்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். இந்த ரெண்டு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வந்துட்டு பார்த்தா மறவர் சமூகத்து மக்கள் இருக்காங்க. அதாவது வந்து கேட்டால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நம்ம வந்து பல்வேறு ஆராய்ச்சிகள், அதுவும் இல்லாமல் சமூக வலைதளத்தில் ஏகப்பட்ட முன்னேற்றங்கள், ஏகப்பட்ட உலகமே வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சங்கரன் கோயில் தொகுதிக்குட்பட்ட thevarkulam பகுதியில் வந்துட்டு இந்த இரண்டு கிராம மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மீது பொய்யாக வந்து வழக்குகள் பதிவுப்படு பதிய பதியப்படுகிறது. ஒன்பது பேர் வந்து அப்பாவிகள், அவங்க மீது என்ன என்ன பண்ணுறாங்கன்னா சமூகத்தை சுட்டி காட்டி அந்த சமூகத்தை வந்து கொச்சைப்படுத்தி பேசி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இது மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சின்ன பைக்கில் போனால் கூட இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் ஸ்பெசிஃபிக்காக எங்களை டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது, டார்கெட் பண்ணி நிற்க வச்சு அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லி என்ன பண்ணாங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்துட்டு ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய thevarkulam வந்து வள்ளிக்கோனேந்தர், அப்படி பக்கத்தில் இருக்க ஒரு சில வில்லேஜை சார்ந்தவர்கள் வந்து அங்கே இருக்காங்க. அதே போல் வந்து அந்த ஊரினுடைய பஞ்சாயத்து தலைவர் அவரும் வந்து என்ன பண்ணாரு கேட்டிங்கன்னா thevarkulam பஞ்சாயத்து தலைவரும் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாரு. கலந்துக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் எப்பயுமே வந்து அறுபது பேர் தான் இருக்காங்க. அறுபது பேர் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஐ அஃபீஷியல் கிட்ட சொல்லி அறுபது பேரோட குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே காவல் நிலையத்தில் பணிபுரிந்த பவுல்ராஜ், அருள்ராஜ், கார்த்திக்கு இப்படிப்பட்டவர்கள் வந்து என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா மிகவும் இதாக சாதி ரீதியாக வந்து எங்களுடைய மக்களை வந்து துன்புறுத்துகிறார்கள், எங்களை ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்திய அரசமைப்பு சட்டத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் குரூப், அந்த அழுத்த குழுக்கள் அப்படின்றவங்க வந்து இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதாவது அவங்க வந்து ஒரு விஷயத்தை எடுத்து அரசுக்கு சொல்வதற்கும் ஒரு விஷயத்தை வந்து சட்ட ரீதியாக, அதாவது ஜனநாயக ரீதியாக முடித்து கொள்வதற்கும் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் நடத்தலான்றதே வந்து அரசியலமைப்பிலே விதிகள்லேயே இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இந்த பொதுமக்கள், பெண்கள், வயதானவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய சமூகம், அதாவது என்ன கேட்டால் எல்லாரும் நம்ம ஒன்றா தான் இருக்கோம். ஆனால் இந்த சமூகம் இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகாரிகள்னாலும் அரசியல்வாதிகள்னாலும் தான் வந்து இந்த சூழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டு என்ன கேட்டால் எல்லாரையும் பிரித்து பிரித்து என்ன பண்ணுறான், இந்த ஜாதி ரீதியாக பிரித்து ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். அது வந்து இந்தியா முழுவதுமே இதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் குறிப்பாக ஒரு வேலிய பயிரை மேய்ந்த கதையாக காவல்துறை அதிகாரிகள் அது மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. அது வந்து எவ்வளவோ முறை வந்துட்டு தமிழக முதல்வராக இருக்கட்டும், டிஜிபியாக இருக்கட்டும், முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு பாபுவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து எவ்வளவோ ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. இருந்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இது தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக thevarkulam கா thevarkulam police ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் கேட்டால் பெரும்பான்மை மக்கள் இருக்கிறாங்க, அவங்க லோக்கல்ல இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இந்த சாதி ரீதியான அணுகுமுறை எதை எதை கொண்டு வர போகிறது? இந்த சாதி ரீதியான அணுகுமுறையினால எதை சாதிச்சிட முடியும்? ஏன்னா அரசியலுக்காக நம்ம வந்து சாதிகளை பிரித்து வைத்து சாதிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம், சாதிகளுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது என்ன கேட்டிங்கன்னா அவங்கள ஆதரவு ஆதரவு கொடுக்கலாம். ஆனால் அங்கே களத்தில் இருக்கிற மக்கள் வந்துட்டு அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குறிப்பாக இந்த தேவர்குளமும் அந்த பக்கத்தில் இருக்க கிராமத்து மக்களும் வந்து பெரிய அளவில் ஒரு பிரச்சனை அனுபவிச்சிருக்காங்க. அனுபவித்த பிறகு பொய்யாக ஒன்பது பேர் மீது வழக்கு தாக்கல் பட்ட செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறிப்பிட்ட மூன்று காவல்துறை அதிகாரி மீது குற்றச்சாட்டு சொல்லி ஒரு சாலை மறியல், அங்கே லோக்கல்ல ஒரு சாலை மறியல் ஒன்று பண்றாங்க. பண்ணும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களில் தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர் தோழர் இவரு இசக்கிராஜா என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா அவரு அந்த ஸ்பாட்டுக்கு வராரு. ஏன்னா அங்கெல்லாம் வந்துட்டு உடனே ஆர்கனைஸ் ஆவாங்க. ஆர்கனைஸ் ஆகி அவங்களும் ஆர்ப்பாட்டத்தில் இருக்காங்க. ஆர்ப்பாட்டத்தில் இருக்கும்போது அப்போ வந்து என்ன கேட்டால் இது பொதுமக்களுடைய பிரச்சனை, இது வந்து ஒரு சமூக பிரச்சனை. இந்த சமூக பிரச்சனை எப்படி கையாள வேண்டும், சமூக பிரச்சனை எப்படி கையாளணும், ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் எப்படி கையாளணும், ரவுடி கும்பல்கள் எப்படி கையாளணுன்றதெல்லாம் வந்து ஒரு தனித்தனியான யுக்திகள். அப்படி இருக்கின்ற பொழுது இவங்க வந்து பொதுமக்கள், பப்ளிக், ஓட்டு போடுறவங்க, நமக்காக ஓட்டு போடுறவங்க. ஒவ்வொரு தேர்தலில் நம்ம பார்க்குறோம், நூறு ஓட்டு, நூற்றி ஐம்பது ஓட்டு, பத்து ஓட்டு, அஞ்சு ஓட்டில் தோத்தவங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு எழுபது எண்பது பேர் ஒரு இடத்துல கூடுறாங்க. கூடி அவங்க என்ன கேட்டாங்கன்னா அவங்களுடைய ரைட்ஸுக்காக, அதாவது அது அது உண்மையோ பொய்யோன்றதை நம்ம வந்து ஒரு விசாரணைக்கு பிறகுதான் தெரியும். இவங்க பல இடங்களில் நாங்கள் சொன்னோம் இதற்கான நடவடிக்கை இல்லைன்ட்டு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே வராங்க. ஆஸ் பர் இந்தியன் கான்ஸ்டியூஷனே பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது, ஜனநாயக ரீதியாக. ரொம்ப இப்போ கூட நம்ம பார்த்துருப்போம். அதாவது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை வந்து நீங்கள் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் வழக்கறிஞர்லாம் சேர்ந்து சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட நீதிமன்ற உத்தரவு வாங்கி ஒரு ஆர்ப்பாட்டம், உண்ணாநிலை ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அதுக்கே ஆயிரத்தெட்டு ரெஸ்ட்ரிக்ஷன். அது அப்போ என்னுடைய ஜனநாயக கடமை, என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பெற்றுக்கொள்றதுக்கே நீதிமன்றத்தில் போய் நிற்க வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன வேலை? அரசு அது வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அங்கே எங்கே அங்கே ஒரு பஞ்சாயத்து பஞ்சாயத்து ஓடும், அது எல்லாருக்குமே தெரியும்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா கூட ஏதோ ஒன்று சைடில் ஏதோ ஒரு வேலையை பார்த்துருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது குறிப்பாக இந்த தேவர் குலத்தை டார்கெட் பண்ணி அங்கே இருக்கிற மக்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறது வந்துட்டு சட்ட விதிமீறல், சட்டத்திற்கு புறம்பானது. அப்ப இதை நான் எப்படி நான் வெளி உலகத்திற்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு பொழுது ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு இது ஜனநாயக ரீதியாக நடப்ப பஸ்ஸை உடைச்சாங்க, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்க, அரசு அதிகாரிகளை வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்தாங்களா கிடையாது. அவன் ஒரு அரை மணி நேரம் ஆச்சா போச்சான்னு கத்திட்டு அடுத்த கட்டம் வந்து இது ஒரு செய்தியாக்கிட்டு இவங்க வெளில போக போகிறாங்க. அடுத்து வந்து சட்ட ரீதியாக தான் நம்ம அதை பண்ண முடியும், சட்ட ரீதியாக தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆர்ப்பாட்டம் ஒரு ஜனநாயக ரீதியாக நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டம். அங்கே எதை கண்ணாடியை உடைக்கல, எந்த பஸ்ஸையும் உடைக்கல. அந்த விஷுவல்ஸ்லாம் நம்ம பார்க்கும் பொழுது பேருந்தெல்லாம் நல்லா தான் நின்றுட்டு இருக்கு. அதே நேரத்துக்கு வந்து பேரிகார்டை ஒன்றும் தள்ளி விடலை, எதுவுமே பண்ணாத ஒரு சூழலில் என்ன பண்ணாங்கன்னா காவல்துறை அந்த ஜனநாயக ரீதியில் நடைபெற்று கொண்டிருந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நம்ம சபாபதி அப்படின்றவருடைய இன்ஸ்பெக்டர் அவருடைய தலைமையில் ஒரு டீம் என்ன பண்ணாங்க, உள்ளே இறங்கி என்ன பண்ணாங்க, செம்ம அடி அடிக்கிறாங்க. பப்ளிக் எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி போட்டு முப்பத்தி ஆறு பேரை கைது செய்கிறாங்க அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவங்கள. அப்போ அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறவங்கள அப்படி அடிக்கலாமா? அப்போ உயரதிகாரிகளிடம் அனுமதி பெற்று தான் இது நடக்கிறதா அப்படின்றது தெரியல. அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, இந்த முப்பத்தி ஆறு பேரை என்ன பண்ணாங்கன்னா பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் அடைச்சாங்க. அடைச்ச பிறகு அவர்கள் மீது வந்து எட்டு பிரிவுகளில் வந்து வழக்கு தொடரப்பட்டுச்சு. பத்து பெண்கள் உட்பட ஒரு சிறார், one forty seven, one nought nine, two ninety one, two ninety four B, three forty one, three fifty three, three twenty three, five zero six bar two, three of T N P P D act, அதாவது Tamil Nadu public property prevention of destruction and loss act. அதுபடி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு கேஸு அப்படின்னு போட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அடித்து தூள் பண்ணி தூக்கி போட்டாங்க. தூக்கி போய் இப்படிப்பட்ட அதிகாரிகளை வந்து இவங்க வந்துட்டு அவங்கள வந்து அந்த கிராமம் இந்த ரெண்டு கிராமத்தை சேர்த்தாலே ஒரு ஒன்பதாயிரம் பத்தாயிரம் பேர் தான் பொதுமக்கள் இருப்பாங்க. அப்போ நாள் எடுத்து பத்தாயிரம் அஞ்சாயிரம் பேரை திரட்டி ஒரு பெரிய மாசாக பிரச்சனை பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆக போகுது. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது பொதுமக்களுடைய பிரச்சனையில் எட்டு பிரிவுகளின் கீழே வந்து வழக்கு பதிவு செய்வது எந்த வகையில் நியாயம் அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடிய சங்கரன் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் வழக்கறிஞர் ராஜா அவர்கள் என்ன பண்ணாரு கேட்டால், மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து ஒரு இதை கொடுக்குறாரு, மனுவை கொடுக்குறாரு. இந்த thevarkulam காவல் நிலையத்துக்குட்பட்ட இந்த குறிப்பாக சொல்ல பெயர் சொல்லக்கூடிய இந்த அதிகாரிகள் நீ வந்து இடமாற்றம் செய்யணும்னாங்க. உடனே இடமாற்றம் செய்தாங்க. இடமாற்றம் செஞ்சுருக்காங்க இப்போ. ஆனால் இடமாற்றம் செய்தாலும் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இஷ்யூஸை பொறுத்தவரையுமே வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பொதுமக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்னும் பொழுது இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணோம். இதுக்காக உடனே வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவித்து இதெல்லாம் என்னங்க இது மாதிரிலாம் பண்ணியிருந்தா அப்படிங்க அப்படின்னாங்க. அதே போல் பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் வந்து இது எதனால் ஒன்றுமே இல்லாத ஒரு மூணு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு எஸ்ஐ கேடட்டில் இருக்கக்கூடிய மூன்று அதிகாரிகளுடைய மெத்தனமான ஒரு போக்கை தான் நம்ம சொல்லணும். அதுவும் இல்லாமல் அவங்களுடைய மனநிலை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இப்படியும் வந்து ப பப்ளிக்கிட்ட பிஹேவ் பண்ண முடியுமான்னு தெரியணும். அதே நேரத்தில் சரி இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து எப்படி ஒடுக்குவது? ஒரு தலைவர் யாரோ ஒருத்தவங்க ஆர்ப்பாட்டம் முன்னின்று நடத்தக்கூடிய ஒருத்தர் இருப்பார், அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசி ஏங்க இது மாதிரிலாம் இருக்குங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவங்க பேசியிருக்கலாம். ஆனால் பேசாமல் வந்து ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. அட்டாக் பண்ணி அவங்கள வந்து சிறையில் வந்து அடைச்சதுன்றது வந்து அதற்கு பிறகு அவங்க வராங்க போகிறாங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அப்படி ஒரு சம்பவத்தை ஏன் பண்ணணும்? பண்ணிட்ட பிறகு அது ஒரு நியூஸ் ஆகி அது ஒரு வைரலாக செய்தி போய் அது வந்து அரசாங்கத்திற்கு தானே ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. ஆகவே க காவல்துறை சைட்லேயும் நம்ம சவுத்துலலாம் பார்க்கும்போது பல்வேறு இடங்களில் இந்த விஷயத்தை நம்ம கேள்விப்படுறோம். ஆகவே இனி வரும் காலங்களில் இப்படி ஒரு விஷயங்கள் நடக்காது. ஏன்னா மாவட்ட ச ஆட்சித்தலைவர்கிட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் வந்து தெளிவாகவே ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி சம்பவங்களை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே வந்து சட்டத்திற்கு உட்பட்டு ஜனநாயக ரீதியிலே போராடுகிறவர்களை ஒடுக்குவது என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா சிக்கல்களை தான் ஏற்படுத்தும். எத்தனையோ வழக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி போயிட்டு டி வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது வந்து நியாயமான ஒரு விஷயமா இருக்குது. அதே போல் வந்து எட்டு பிரிவுகளெலாம் வழக்கு போடுறதும் போது அது வந்து ரொம்ப ஒரு மாதிரியான அதாவது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான ஒரு விஷயமாக தான் நம்ம இதை பார்க்குறோம். இருந்தாலும் தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட சம்பவங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இனி வருங்காலங்களிலாவது இது மாதிரி காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை கையில் எடுத்து அவங்களே எடுத்துக்கிறது, ஒரு உயர் அதிகாரிகிட்ட கேட்கணும், இல்லை ஒரு மெஜிஸ்ட்ரேட் கிட்ட, லோக்கல் மெஜிஸ்ட்ரேட் கிட்ட இது மாதிரி இஷ்யூ ஆயிடுச்சுங்க, நீங்கள் வாங்க பேசுங்க அப்படின்னு போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வரலாம். ஏன்னா அந்த பவர் இருக்குது, இருக்கும்பொழுது அந்த பவரை வந்து பயன்படுத்துறது கிடையாது. உடனே அடித்தோம் பிடிச்சோன்னு மண்டையை உடச்சி லேடிஸ் எல்லாம் அடித்து உடச்சி இத்தனை வழக்குகள் போடுவது என்பது அது வந்து சட்டவிரோதமான செயல். இருந்தாலும் அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் படி பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ்லேயே என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறை எப்படி வந்து ஒரு பொதுமக்களை அணுகணும், எப்படி ஒரு பெண்கள் கிட்ட பழகணும், எப்படி ஒரு முதியவர்கள் கிட்ட பழகணும், எப்படி ஒரு சிறார் வந்து ஒரு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அந்த சிறுவர்களை எப்படி போய் ஜுவனைல் கிட்ட எப்படி வந்து பிஹேவ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆகவே அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா வகுப்பாக எடுத்து தென் மாவட்டங்களிலே நல்ல ஜ அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் வந்து இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்துவது என்பது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது வந்து உயரதிகாரிகளுக்கும் தமிழக முதல்வருடைய கவனத்திற்கும் போயிருக்கிறது. அவர்கள் வந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இனியும் நடவடிக்கை எடுத்து இப்படிப்பட்ட செயல்கள் நடக்காமல் இருப்பதை தடுப்பார்கள் என நம்புவோம். நன்றி, வணக்கம்.